Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தம்பதிகள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம்? ஒரு நாளைக்கு எத்தனை முறை செக்ஸில் ஈடுபடலாம் என்கிற பெருத்த கேள்வி பல தம்பதிகளுக்கு இடையே உள்ளது. இத்தனை முறைதான் என்று திட்டவட்டமாக கூற முடியாது. தாம்பத்தியம் இனிக்க எத்தனை முறை வேண்டுமானாலும் செக்ஸ் வைத்துக் கொள்ளலாம். திருமணமான புதிதில் ஒரு நாளைக்கு 2-3 முறை உடலுறவில் ஈடுபடுபவர்கள் கூட நாளடைவில் குறைத்துக் கொள்ளக்கூடும். வீட்டுச் சூழல், லைஃப் ஸ்டைல், தனிமையின்மை, நேரம் கிடைக்காமை போன்ற காரணங்களினால் செக்ஸில் ஈடுபடுவது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரலாம். புதிதாக திருமணமானவர்களுக்கு செக்ஸ் குறித்த ஆர்வமும் வேகமும் அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 2ற்கும் மேற்பட்ட முறை கூட உறவு வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். இதில் எந்த தவறும் இல்லை என்கிறார்கள் மருத்துவர்கள். அதிக அளவிலான உறவால் உண்மையில் நியூராட்டிசம் போன்றவை மட்டுப்பட உதவுகிறது. எனவே அதிக அளவில் உறவு வைத்துக் கொள்வதில் தவறில்லை என்பது மருத்துவர்கள் தரும் ஆலோசனை. நியூராட்டிசம் பிரச்சனை இருப்பவர்கள் எதுக்கெடுத்தாலும் கோபப்படுவார்கள், எரிச்சல் படுவார்கள். யாராவது ஏதாவது சொன்னால் சட்டென்று மூக்கு நுனியில் கோபம் வந்துவிடும். இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு திருமணமும் தாம்பத்திய உறவும் மிகப்பெரிய நிவாரணமாக அமைகிறது என்கிறது ஒரு ஆய்வு. அதுதான் அவர்களது மன வாழ்க்கை பெரும் மகிழ்ச்சிக்குரியதாக மாற நல்ல அடித்தளமாக அமையும் என்கின்றனர் மருத்துவர்கள். இனிய மன வாழ்க்கை இது குறித்து நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் புதிதாக மணமான ஜோடியை சோதனைக்கு உட்படுத்தினர். அவர்களிடம் 6 மாதங்களுக்கு ஒருமுறை முதல் 4 ஆண்டுகளுக்கு சோதனை நடத்தப்பட்டது. இதில் ஆரம்பத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடம் வரை அவர்களுக்கு எந்த விதமான டென்ஷனும் வரவே இல்லையாம். பதட்டம் குறைந்து மிகுந்த மகிழ்ச்சியுடனும் பொறுமையுடனும் இருந்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் இந்த காலகட்டத்தில் அவர்கள் அதிக அளவில் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டதே காரணம் ஆகும்.
ஒரு ஆண்டு கழித்து தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளும் அளவு குறைய தொடங்கியுள்ளது. இதனால் அவ்வப்போது எரிச்சல் வந்து எட்டி பார்த்துள்ளது அவர்களிடம். அதே சமயம் பெரிய அளவில் டென்ஷனுக்குள்ளாகவில்லை. காரணம், வாரத்திற்கு குறைந்தது 3 முறையாவது அவர்கள் உறவில் ஈடுபட்டனர். நரம்பியல் கோளாறுகள் தீரும் 4வது ஆண்டுவாக்கில் அவர்களுக்குள் உறவுகள் குறைந்து வந்திருப்பதை ஆய்வின் மூலம் மருத்துவர்கள் கண்டறிந்தனர். அதாவது மாதத்திற்கு 3 அல்லது 4 முறை மட்டுமே உறவு கொள்ள ஆரம்பித்துள்ளனர் ஜோடிகள். இதனால் நியூட்ராட்டிசம் அவர்களிடையே எட்டி பார்க்க ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் தாம்பத்திய உறவு நரம்பியல் கோளாறு நல்ல மருந்து என்பது டாக்டர்கள் பரிந்துரைக்கின்றனர். பக்குவம் அடையும் மனம். எனவே புதிதாக திருமணமானவர்கள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உறவு கொள்வதில் ஆர்வம் காட்டலாம். உடல் நலம் பாதிக்காத அளவுக்கு பார்த்து கொண்டு தாம்பத்திய உறவில் அதிக அளவில் ஈடுபடுவது அவர்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பக்குவப்படுத்த உதவும் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று என்கின்றனர் ஆய்வில் ஈடுபட்ட மருத்துவர்கள். எனவே எதுக்கெடுத்தாலும் வெக்ஸ் ஆகும் பழக்கமுடையவர்கள், டென்ஷன் ஆகும் குணமுடையவர்கள் காலாகாலத்தில் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடலாம் என்பது மருத்துவர்களின் அறிவுரையாகும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தம்பதிகள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.